அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்டாஃப் நர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேசிய நலவாழ்வு குழுமத்தின் கீழ் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்களை தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் மாவட்ட நல்வாழ்வு சங்கம் மூலமாக பணிபுரிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது ஸ்டாஃப் நர்ஸ்க்கான போஸ்ட் தான் இது. நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தீங்கன்னா 25 இருக்குது. Qualification diploma in GNM, BSc nursing முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். பிலோ 50 ஏஜ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 18,000. விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு மதிப்பெண் சான்றிதழ்கள், இருப்பிட சான்றிதழ், சாதி சான்று, மாற்றுத்திறனாளி, விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர் இதுக்கான சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா அதையும் வைக்கலாம். TNNMC பதவி சான்று எல்லாமே வந்து நீங்கள் இதில் அட்டாச் பண்ணியிருக்கணும். நிபந்தனைகள் வந்து இது தற்காலிகமாக பணி தான் இது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா கௌரவ செயலாளர், துணை இயக்குநர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை சுகாதார பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். எதுக்குள்ளே நீங்கள் அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா 6/3/2024 அன்று மாலை 5 மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.